Hi friends, welcome to Namma Mutual Fund YouTube channel. நான் சந்தனகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல Nippon India multi asset fund review பற்றி பார்ப்போம். Nippon India multi asset fund ஆனது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ஹைபிரிட் கேட்டகரியை சார்ந்தது. இந்த ஃபண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஷேர்ஸ்ல முதலீடு பண்றாங்க, கடன் பத்திரங்கள்ல முதலீடு பண்றாங்க மற்றும் தங்கம் வெள்ளியில கூட முதலீடு பண்றாங்க. இந்த ஃபண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டை விட ஏற்ற இறக்கம் மிக குறைவாக இருக்கும். இந்த ஃபண்டு கடந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்படும் போது ஒரு யூனிட்டோட விலை பத்து ரூபா இருந்தது. இன்னைக்கு அதுவே கிட்டத்தட்ட பத்தொன்பது ரூபாயா இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு சதவீத வளர்ச்சி ஆகும். ஒரு ஃபண்டுல இருந்து ஈக்விட்டி எனப்படும் ஷேர்ஸ்ல மட்டும் முதலீடு பண்ணாங்கன்னா அந்த ஃபண்டு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டு. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து பாண்டு எனப்படும் கடன் பத்திரங்கள்ல முதலீடு பண்ணாங்கன்னா அது வந்து டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டு. அது போலதான் ஒரு ஃபண்ட்ல இருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட அசட்ல முதலீடு பண்றாங்கன்னா அந்த ஃபண்டை தான் மல்டி அசெட் ஃபண்ட் என்கிறோம். இந்த Nippon India multi asset ஃபண்ட்ல இருந்து டொமஸ்டிக் ஈக்விட்டி எனப்படும் ஷேர்ஸ்ல முதலீடு பண்றாங்க, பிக்ஸ்டு இன்கம் எனப்படும் பாண்ட்ல முதலீடு பண்றாங்க, காமடிட்டி எனப்படும் கோல்டு மற்றும் சில்வர்ல முதலீடு பண்றாங்க. ஓவர்சீஸ் ஃபண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு முதல் இருபது சதவீதம் வரை இந்த ஃபண்ட்ல அலோகேஷன் இருக்கு. ஒரு இன்வெஸ்டர் ஒரே ஒரே ஃபண்ட்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு, எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் முதலீடு பண்ண முடியும், ஆனா அந்த ஃபண்ட்ல இருந்து ஈக்விட்டிலையும் அலோகேஷன் வேணும், பிக்ஸ்டு இன்கம்லையும் அலோகேஷன் வேணும், கோல்டுலையும் வேணும், ஓவர்சீஸ் ஃபண்ட்லையும் வேணும்னா தாராளமாக இந்த ஃபண்ட்ல முதலீடு பண்ணலாம். Nippon India multi asset ஃபண்டோட பேசிக் டீட்டெயில் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயிலை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபண்டு எந்த வருஷம் தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டோட விலை பத்து ரூபா இருந்தது. இன்னைக்கு ஒரு யூனிட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா தொண்ணூத்தி ரெண்டு பைசா இருக்கு. இது மூணு வருட சராசரி கிட்டத்தட்ட மூன்று வருஷம் ஆகுது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா த்ரீ இயர் ஆவரேஜ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஐந்து நாலு சதவீதம் இருக்கு. இது ஒரு மல்டி அசெட் ஃபண்டில் இது ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். இந்த ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணுறோன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ரூபா ஐந்தாயிரம் பண்ண வேண்டும். அதுபோல் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டாக முதலீட்டை தொடங்கும் போது ஆயிரம் ரூபாயிலிருந்து கூட முதலீட்டை ஆரம்பிக்கலாம். அதே போல் லாக்இன் பீரியட் எதுவும் கிடையாது, எப்போனாலும் நம்மளுடைய முதலீட்டை செல் பண்ணலாம். எக்ஸிட் லோடு இருக்குது. எக்ஸிட் லோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முதலீட்டில் இருந்த ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் நீங்கள் செல் பண்ணிக்கிடலாம். ஏதாவது அர்ஜென்சி இருந்ததுன்னா பத்து சதவீதத்துக்கு அதிகமாக செல் பண்ணீங்கன்னா, அதாவது பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் வரை செல் பண்ணால் உங்களுக்கு எக்ஸிட் லோடு கிடையாது. வித்தின் the இயரில் ஆயிரம் ரூபாய்க்கு அதிகமாக ஒன் இயருக்கு முன்னாடி செல் பண்ணீங்கன்னா ஒரு சதவீதம் எக்ஸிட் லோடு இருக்குது. அதுபோல் அந்த ஃபண்டை நிர்வகிக்கக்கூடிய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி மூணு கோடி ரூபா இருக்குது. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது, முப்பத்தி ஏழு பைசா தான்.
எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட ரிட்டர்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டு அலோகேஷனை பொறுத்து தான் இருக்கும். ஈக்விட்டியில் இந்த ஃபண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது புள்ளி ஏழு ஆறு சதவீதம் முதலீடு பண்ணிருக்காங்க. ஈக்விட்டிலன்னு பார்த்தீங்கன்னா ஷேர்ஸில் முதலீடு பண்ணுறது தான் ஈக்விட்டிம்பாங்க. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஹை ஜென்ரேஷன் ரிட்டர்ன் வந்து ஈக்விட்டி போர்ஷனில் இருந்து தான் வருது. டெப்ட்னா கடன் பத்திரங்கள் பார்த்துடுங்க. கடன் பத்திரம்னா கிட்டத்தட்ட எட்டு முதல் பத்து சதவீதம் வரை டெப்ட் எனப்படும் கடன் பத்திரம் மூலமாக இந்த ஃபண்ட்ல இருந்து அலோகேஷன் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக காமடிட்டி எனப்படும் ப்ரீசியஸ் மெட்டீரியல், அதாவது கோல்டு மற்றும் சில்வரில் பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி ஏழு எட்டு சதவீதம் முதலீடு இருக்கு. கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவலன்ட் எப்பவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். தவிர்க்க முடியாத காரணங்கள்லாம் மார்க்கெட்லாம் கீழே விழும்போது பார்த்தீங்கன்னா இந்த கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவல் ஈக்குவலன்ட்ல இருந்த இதை வச்சு மறுபடியும் பைபேக் பண்ணுவாங்க. Nippon India multi asset ஃபண்ட்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க ஒரு சில கம்பெனிகளை பற்றி பார்க்கலாம். iShares Morgan Stanley Capital Index World E T F பார்த்தீங்கன்னா அதுல இருந்து அதிகபட்சமாக பதினாறு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதம் இருக்கு. இந்த ஃபண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் அலோகேஷன் இருக்கு. இது ஒரு குளோபல் ஃபண்டுன்னு கூட சொல்லலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க், அதுக்கு அடுத்தபடியாக I C I C I bank, Reliance Industries Limited, Tata Motor T V R, Larsen and Toubro Limited, Tata Consultancy Service, Infosys, N T P C, Power Finance Corporation எல்லாமே நல்ல பெரிய கம்பெனிகளில் தான், நல்ல கம்பெனிகளில் தான் முதலீடு பண்ணியிருக்காங்க. Nippon India multi asset ஃபண்டோட இப்போ ரிட்டர்னை பற்றி பார்க்கலாம். Nippon India multi asset fund பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தொடங்கும் போது ஒரு யூனிட்டோட விலை பத்து ரூபாய் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டோட விலை பதினெட்டு ரூபா எழுபத்தி ஒம்பது பைசா இருக்கு. இது கிட்டத்தட்ட எண்பத்தேழு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் வளர்ச்சியாகும். இந்த ஃபண்டு தொடங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூன்றரை வருஷம் தான் ஆகுது. மூன்றரை வருஷத்துல எவ்வளோ பெரிய ரிட்டர்ன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயில இருந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக ஏறிட்டு இருக்கு. ரொம்ப ஏற்ற இறக்கம் கிடையாது. ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டை விட பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் இதில் குறைவாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் அடுத்த ஃபண்ட் ரிவ்யூ பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.